பெரியார் என்ன சாதித்து விட்டார் என்று சீமான் கேட்கிறார். அவருடைய மூதாதையர்களிட்டம் கேட்கணும். அவருடைய அப்பா அம்மா தாத்தா கிட்ட கேட்டிருந்தாக்க பெரியார்னால அவர்கள் இப்போ வந்து எப்படி இருக்கிறாங்க, எவ்வளோ இன இழிவு நீங்கி இப்போ நல்லபடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க சொல்லுவாங்க. சூத்திரர்களும் பஞ்சமர்களும் மிக மோசமாக இழிவுபடுத்தப்பட்டனர். பிராமணர்கள் வசிக்கும் வீதியில் பஞ்சமர்கள் நடந்து செல்லக்கூடாது. பஞ்சமர்களை தொட்டால் தீட்டு. அவர்கள் பொது நீர்நிலைகளை பயன்படுத்தக்கூடாது. பஞ்சமர்கள் நிழல் கூட பிராமணர்கள் படக்கூடாது. பூஜை செய்யும்போது சமஸ்கிருதத்தை தவிர மற்ற மொழிகளில் பேசக்கூடாது. மற்ற மொழிகளெல்லாம் நீச மொழிகள். விடுதலை பெற்ற இந்தியாவில் இப்படித்தான் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக சனாதனத்தின் பேரால் மக்கள் ஆரிய பார்ப்பனர்களால் கொடுமைப்படுத்தப்பட்டனர். ஆங்கில ஆட்சியின் போது சற்றே மனித உரிமைகள் மீட்கப்பட்டன. நாடு விடுதலை அடைந்த பின் சற்றே சமத்துவ நிலை வந்தது. அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்றவர்களால் சூத்திரர்களும் பஞ்சமர்களும் பெண்களுக்கும் சில உரிமைகள் வாய்ப்புகள் கிடைத்தன. இதை பொறுக்க முடியாத ஆரிய பார்ப்பனர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி மீண்டும் சனாதனத்தை முழுமையாக செயல்படுத்த தொடர்ந்து முயற்சி செய்து இறுதியில் ஒன்றிய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி கடந்த 10 ஆண்டுகளாக மெல்ல மெல்ல மீண்டும் சனாதன தர்மத்தை நுழைத்து வருகின்றனர். இன்று குப்பனும் சுப்பனும் கோட்டு சுட்டு போட்டுக்கிட்டு போகிறாங்கன்னாக்க அதுக்கெல்லாம் விதை போட்டவர் பெரியார். எத்தனை நிறுவனங்கள் தமிழகம் முழுக்க இருக்கிறது, அது ஒரு சின்ன பட்டியலை பார்ப்போம். பெரியார் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் திருச்சி, நாகம்மை ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் திருச்சி, பெரியார் தொடக்கப்பள்ளி திருச்சி, பெரியார் மணியம்மை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி திருச்சி, நாகம்மையார் குழந்தைகள் இல்லம் திருச்சி, பெரியார் நூற்றாண்டு நினைவு மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி திருச்சி, பெரியார் நூற்றாண்டு மழலையர் பள்ளி திருச்சி, சாமி கைவல்யம் முதியோர் இல்லம் திருச்சி, பெரியார் மருந்தியல் மகளிர் கல்லூரி திருச்சி, பெரியார் நினைவு நூற்றாண்டு பாலிடெக்னிக் கல்லூரி பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி ஜெயங்கொண்டம், பெரியார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி சில்லத்தூர் வெட்டிக்காடு, பெரியார் சமூக தொடர் கல்வி கல்லூரி பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் வணிகவியல் பயிற்சி மையம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மணியம்மை இலவச மருத்துவமனை பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மருத்துவமனை குடும்ப நல மையம் பெரியார் நகர், பெரியார் ஊரக மரபுசாலா ஆற்றல் ஆய்வு கல்வியகம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் உயிரி தொழில்நுட்ப மற்றும் உயிர் மண்டல ஆராய்ச்சி கழகம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் பால்பண்ணை பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் கணினி மையம் திருச்சி, பெரியார் மணியம்மை இலவச மருத்துவமனை திருச்சி, பெரியார் சமூக தொடர் கல்வி திருச்சி, பெரியார் சுயமரியாதை திருமண நிலையம் சென்னை, பெரியார் தத்துவ கொள்கை பரப்பும் பன்னாட்டு அமைப்பு சென்னை, பெரியார் அருங்காட்சியகம் சென்னை, பெரியார் மணியம்மை இலவச மருத்துவமனை சென்னை.
பெரியார் மருத்துவமனை குடும்ப நல மையம் சோழிங்கநல்லூர், டாக்டர் மரகதம் மாரியப்பன் மருத்துவமனை சேலம், பெரியார் மகளிர் மேம்பாடு மறுமலர்ச்சி நிறுவனம் சென்னை, பெரியார் சுயமரியாதை ஊடகத்துறை சென்னை, பெரியார் மையம் புதுடெல்லி. இப்படியாக இத்தனை கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், குறிப்பாக பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் பெண்களுக்கு இலவச கல்வி தரும் நிறுவனங்கள் என பலவற்றையும் நிறுவியது தந்தை பெரியாரும் அவர் கண்ட இயக்கமும் தான். பெரியாரை வசைப்பாடும் யாராக இருந்தாலும் இந்த மாநிலத்து மக்களுக்கு, குறிப்பாக பெண்கள் கல்வி மற்றும் முன்னேற்றத்திற்கு இதில் 10% எனும் பணியாற்றியிருக்கிறார்கள் என்று தங்களுக்குள்ளேயே கேட்டுக்கொள்ளட்டும். இதுதான் நம்மளும் கேட்குறோம். பெரியார் இத்தனை இது சொல்ல மறந்தது இன்னும் நிறையா இருக்குது. நம்ம பட்டியலிட்டது கொஞ்சம் தான், இதை விட இன்னும் அதிகமாக இருக்குது. இத்தனையும் இப்போ நம்ம எங்கள் ஊர் தஞ்சாவூருங்கிறதுனால வல்லம் பக்கத்தில் அங்கே வந்து எத்தனை ஏழை மாணவர்கள், அதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க, பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் வல்லத்தில் போய் எவ்வளோ பெரிய கல்விகளை கற்று பெரும் பெரும் வல்லுநர்களாக உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக தூக்கி நம்ம போற்ற முடியுமா? சீமான்லாம் வந்து என்ன சாதிச்சிட்டாரு பெரியார், என்ன பெருசாக சாதிச்சிட்டாரு, அவர் மபொசி பண்ணாதா, அவங்க பண்ணாதா, இவங்க பண்ணாதா இப்படின்னு வரிசையாக என்னென்னமோ சொல்லிட்டு போகிறாரு. அவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க நீங்கள் எடுத்து பட்டியல் போடுங்க. இவர் பண்ணதெல்லாம் இப்போ நாங்கள் பட்டியல் எடுத்து போட்டிருக்கிறோம். அவர் மூலியமாக என்னென்னலாம் இங்கே வந்துச்சு, தமிழகம் வந்து எந்த அளவு முன்னேற்றம் அடைஞ்சது, இன்றைக்கு வந்து மற்ற மாநிலங்களை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். மற்ற மாநிலங்களில் பெரும் பெரும் தொழில், அதாவது வேலை வாய்ப்புகளில் பிராமணர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்கள் இங்கே எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க, சிறுபான்மை மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதே தமிழகத்துக்கு வாங்க. தமிழகத்தில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாரும் கணக்கெடுங்க. அதாவது மேல் மட்டத்தில் பெரும் பெரும் கவர்மெண்ட் ஜாபில் யார் அதிகம் கோல வச்சுருக்கிறா இப்போது அதிகம் கணக்கெடுங்க. அந்த வட மாநிலங்களும் நீங்கள் ஒப்பிடும்போது தமிழகம் ஒரு 100%னாக்கா அங்கெல்லாம் வந்து 40-30% தான் முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். இங்கே வந்து கல்வி வந்து பரவலாக்கப்பட்டது, அதிகாரம் பரவலாக்கப்பட்டது. அதனால தான் பிராமணர்கள் பெரியார் மேலே காண்டா இருக்கிறாங்க. இப்போது அவரே சொல்கிறாரு, பெரியாரே சொல்கிறாரு, என்னை வந்து பிராமணர்கள் வந்து வெறுக்கிறதுக்கு காரணம் இருக்குது, கண்டிப்பாக வெறுப்போம். அதுக்கு ரீசன் வந்து நான் அவர்களுடைய உண்மை முகத்தை உலகுக்கு தோலுரித்து காட்டினேன், அதனால என் மேலே கோவப்படுவான். ஆனால் இந்த சூத்திர பட்டத்தை சுமந்துட்டு இருக்கிற இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் என்ன எதுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சீமான் போன்றவர்களை வச்சு சொல்கிறார்.
இப்படிப்பட்டவர்கள் எதுக்குறாங்க? காரணம் என்னன்னாக்க, இந்த எதிர்ப்பை முடிச்சுட்டு போய் பிராமணர்கள்ட்ட கையேந்துவாங்க, கையேந்தி காசு வாங்குவாங்க. அந்த ரீசன் தாங்கிறார் பெரியார். மிக அருமையாக எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்த பிராமணர்கள்ட்ட போய் கடைசியில் நிற்க வேண்டியது, அவங்க ஏதாவது பணம் போடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து டைரெக்டாக வந்து எங்கேயுமே வந்து மோத மாட்டாங்க. இது மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து உசுப்பி விட்டு தான் அவங்க வந்து பெரியாரை இழிவுபடுத்துவது. அதே மாதிரி முஸ்லீம்களை எதுக்குறதா இருந்தாலும் டைரெக்டாக அவங்க வந்து இறங்கி சண்டை போட மாட்டாங்க. தலித் மக்களை பணத்தை கொடுத்து தூண்டி விடுவாங்க, போய் முஸ்லீம்களுக்கு எதிராக கலவரத்தை பண்ணு. கோயம்புத்தூரில் அதான் நடந்துச்சு. அவர்கள் எங்கேயாவது லைனில் வராங்களா? வரமாட்டாங்க. எல்லாம் பின்னாடி நின்று இயக்குவாங்க, அவ்வளோதான். மூளையாக இருந்து இயக்குவாங்க. இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் உள்ள அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும். சீமான் போன்றவர்களை சமூகத்திலேருந்து ஒதுக்கப்பட வேண்டியவர். நான்லாம் முன்னாடியே சீமானை வந்து ரொம்ப பெருமையாக நினச்சேன். அதாவது இந்த தமிழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான தலைவர் கிடச்சிருக்கிறாரு வருங்காலத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் அத்தனையும் டுபாக்கூருங்கிறது இப்போ சமீப காலமாக நிறையா தெரிஞ்சு போச்சு. அதனால் நம்ம வந்து சீமானை வந்து ஒதுக்கணும். இன்னும் வந்து சல்லி காசு ஆகணும் அவர். அந்த அளவு நமக்கெல்லாம் வந்து ஒரு வெறுப்பு ஏற்பட்டு போயிடுச்சு. முஸ்லீம்களை பார்த்து சாத்தானின் குழந்தைகள், எனக்கு ஓட்டு போடலன்னா நீ வந்து சாத்தானின் குழந்தைகள்னு சொல்கிறாப்லையே, இவருக்கு ஓட்டு போடலனாக்க நம்மளாம் சாத்தானின் குழந்தைகளாக மாறிடுவாங்களா? என்ன பைத்தியக்காரன் வந்து உன்னை நம்பி யார் ஓட்டு போடுவா முதல்ல? என்ன? அதனால் வந்து நம்ம நல்லா யோசிக்கணும். யோசித்து முடிவெடுப்போம். சீமானை ஒதுக்குவோம், பெரியாரை தூக்கி பிடிப்போம்.